ஒரு ஹோட்டல், அந்த ஹோட்டலில் பரபரப்பாக உணவு பரிமாறுறது, சாப்பிட்றது, ப அதுக்கு பணம் கொடுத்துட்டு போகிறது, இப்படி பரபரப்பாக செயல்கள் நடந்துகிட்டு இருக்குது. இப்படி நடந்துட்டு இருக்கிறப்போ ஒரு பையன் சர்வ் பண்ணிகிட்டு இருக்கிறான். அந்த சர்வ் பண்ணிகிட்டு இருக்கிற பையன்கிட்ட அந்த ஓனர் வந்து சொல்கிறாரு, டேய் இப்படியே அழுக்கு பேண்ட் போட்டு வந்து சர்வ் பண்ணுவேன், ஆ? நல்ல பேண்ட் போட்டு வந்துடக்கூடாது, அழுக்கு துணி போட்டு வந்து சர்வ் பண்ணுற, போ ஒரு நல்ல துணி மாற்றிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவன் குடுகுடுன்னு ஓடி போய் நல்ல பேண்ட் போட்டு வந்து சர்வ் பண்ணிகிட்டு இருக்கிறான். அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் நேரம் போகுது. அவனை மறுபடியும் கூப்பிட்டு, என்ன டேய் வர்றவங்களுக்கு முதல்ல வணக்கம் வச்சு என்ன வேணும் என்ன சாப்பிட்றீங்க வணக்கம் வச்சு அன்பாக வரவேற்கணும், இப்படி மரமாட்டம் நின்றுட்டு இருக்கிற இப்படியே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. சரி என்ன பண்ணுறேன், அதுக்கப்புறம் வரவங்க பூரா வணக்கம் வச்சு வாங்க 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 என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு அன்பாக அவன் கேட்கறதுக்கு ஆரம்பிச்சான். இப்படி போயிட்டு இருக்குது. மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் ஏதோ சர்வ் பண்ணுறதுக்கு கொண்டு வரப்போ என்னத்தையோ கீழே போட்டான். உடனே கூப்பிட்டு வச்சு, ஏன்டா டேய் இப்படி கீழே போட்டீங்கன்னா லாபம் வருமா? நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், இப்படி கீழே போட்டு பொருள்களை வீண் பண்ணக்கூடாது, கீழே கொட்டாமல் ஜாக்கிரதையாக பரிமாறு அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு மிரட்டு மிரட்டுறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லி போட்டு என்ன பண்ணுறேன், அவன் அதை அதே மாதிரி பண்ணுறக்கு ஆரம்பிச்சிட்டான். அது மட்டும் இல்லை, இனிமேல் நீ என்ன பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு ஹோட் டேபிள்லையும் சாப்பிட்டு முடிக்கிற வாரத்தில் போய் அப்படியே மரமாட்டம் நிற்க கூட பில்லு கொடுக்குறதுக்கு இனி என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு அன்பாக கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரிங்க அப்படின்ட்டு அவனும் என்ன பண்ணுறான், போய் மாதிரி அதே மாதிரி பண்ணுறக்கு ஆரம்பிச்சிட்டான். அப்போ இவர் சொல்கிற பூரா ஒவ்வொன்றா கேட்டுக்கிட்டு அதே மாதிரி செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். இதையெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் ஒன்றும் கண்டுக்காமல் போயிட்டாங்க. இருந்தாலும் ஒரு சிலர் மனசுக்குள்ளே என்னடா இப்படி இருந்தாலும் போது இவனை பேசிகிட்டே இருக்கிறாரு, அட்வைஸ் பண்ணுற வேலை திட்டுறாரு அப்படின்னு சொல்லி போட்டு சில பேர்த்துக்கு குழப்பம். இருந்தாலும் அவங்கள ஜம்முன்னு சாப்பிட்டு எதுவும் கேட்காம போயிட்டாங்க. அது ஒரே ஒரு ஆள் மட்டும் மனசாட்சியோட மனசை சாப்பிட்டு இருந்தவர் அந்த முதல்ல போய் கேட்குறாரு, என்னங்க நீங்கள் இந்த பையனை அப்படியே பிடிச்சி பார்த்துட்டே இருக்க, நீங்களும் அவர் அவன் கூப்பிட்டு கூப்பிட்டு ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே குறை சொல்லிகிட்டே இருக்கிறீங்க, திட்டிகிட்டே இருக்கிறீங்க, ஏங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி போட்டு கேட்டே போட்டார். அப்போ தான் சொல்கிறாரு, அது ஒன்றும் இல்லைங்க, அந்த பையன் வந்து யாரும் கிடையாது, என்னோடய பையன் தானுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த சாப்பிட்டவருக்கு கேள்வி கேட்டவருக்கு சாரு டக்குன்னு தூக்கி வாரி போட்டு, என்னடா இது பையனை போட்டு இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு கேட்கறக்கு ஆரம்பிச்சிட்டாரு. என்னங்க உங்கள் பையனை இப்படி சொல்கிறாங்க கேட்டி, அது ஒன்றும் இல்லைங்க, புதுசாக ஒரு ஹோட்டல் நீ எதிர்காலத்தை நீ ஃப்யூச்சரில் ஓப்பன் பண்ணலான்ட்டு இருக்கிற, இதை விட பெருசாக பண்ணலான்ட்டு இருக்கிற, அப்போ அவன் தான் அதுக்கு முதலாளியாக போக போகிறான், அதனால இதெல்லாம் கற்றுக்கோணும். அவனை இப்படியே சும்மா டைரெக்டாக தூக்கிட்டு போய் முதலாளியை உட்கார வச்சோம்னா இவனுக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியாமல் போயிரு, அதனால தான் இப்படி ப பழக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இப்போ தான் அந்த கேள்வி கேட்டவருக்கு விவரம் புரிஞ்சுதான். இதன் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, முதல்ல நல்ல தொழிலாளியாக இருந்து பழகணும், அப்போ தான் முதலாளியாக இருக்கிறதுக்கு உண்டான எல்லா தகுதியும் நமக்கு வரும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு நான் எடுத்து முதலாளியாகத்தான் இருப்பேன் அப்படின்னு நாம் நினச்சோம்னா நமக்கு எந்த வேறு தரமும் தகுதியும் இல்லாமல் போயிரு அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும்.